அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ramadoss கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லை என்றால் உங்கள் தந்தை 2006 முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. உங்களையும் துணை முதலமைச்சராக ஆக்கினார். எங்கள் மருத்துவர் ஐயா இல்லை என்றால் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் இன்று மரீனா கடற்கரையிலே அடக்கம் செய்திருக்க மாட்டார்கள். மணிமண்டபம் அங்கு வந்திருக்காது. மருத்துவர் ஐயாவால் தான் நாங்கள் போட்ட வழக்கு அன்று இரவு நாங்கள் அதை திருப்பி பெற்றோம். அதனால் தான் அந்த வழக்கு நடந்து நீதிபதி கலைஞர் அவர்களை மரீனா கடற்கரை அடக்கம் செய்யலாம் என்று தீர்ப்பு கொடுத்தார். எங்கள் ஐயா மட்டும் அன்று முடியாது என்று சொன்னால் இன்று கலைஞர் அவர்கள் மரீனா கடற்கரையில் அடக்கம் செய்திருக்க மாட்டார்கள். முதலமைச்சர் அவர்களே, பக்குவமா இருங்க. உங்க தந்தையை போன்று பக்குவமா கத்துக்குங்க. இது நான் சொல்லி நீங்க கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அவமானப்படுத்துவது உங்கள் வேலையே கிடையாது. அது நிச்சயமாக அது நீங்கள் செய்யக்கூடாது. அதுக்கு மீண்டும் நான் சொல்றேன், வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். இது குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம். இல்ல எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது.
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? என்ன சொன்னார் அவரு? தேவையில்லாத ஏதாவது ஒரு அறிக்கை தினந்தோறும் விடுறன்றார். அதுல என்ன தப்பு இருக்குது? தமிழை உபயோகப்படுத்துற வார்த்தை தானே அது. அது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது. அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? கடந்த காலங்களில் அவர் விட்ட அறிக்கையெல்லாம் எடுத்து பாருங்கள். கொச்சையாக யாரையும் தரந்தாழ்ந்து பேசுகின்ற சூழலில் இருப்பவர். எங்கள் முதல்வர் கண்ணியத்திற்கு பாதுகாவலராக இருப்பவர். கண்ணிய குறைவாக எதுவும் பேசவில்லை. ஆகவே அப்படி பேசுகின்ற சூழலும் எங்கள் முதல்வருக்கு எப்போதும் ஏற்படாது. மன்னிப்பு கேட்கின்ற பழக்கம் எங்களுக்கு இல்லை. தவறு என்றிருந்தால் நிச்சயம் முதல்வர் அவர்கள் அதற்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடுவார். அவர் கூறிய வார்த்தையில் எல்லளவும் தவறில்லை.
அவர் சந்தித்தார் என்ற செய்தி மருத்துவருக்கு எப்படி தெரியும்? அவர் கூட போனாரா? இல்ல யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆதாரத்தோட சொல்லணும்ல, இந்த இடத்துல இங்க சந்திச்சிருக்கீங்கன்ட்டு. பொத்தா பொதுவா ஏதாவது ஒண்ணு எடுத்து போட்டு போறதுல என்ன, ஒரு பெரிய அரசியல் தலைவர்கள் ஒண்ணு பேசும்போது ஆணித்தரமாக சொல்லணும், அதை இந்த இடத்துல இங்க சந்திச்சிருக்கீங்கன்னுட்டு. ஆகையால ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போகணுன்ற அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு. இப்ப யாராவது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக இல்ல ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா அதெல்லாம் எல்லாத்தையும் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கா முதலமைச்சருடைய வேலை. முதலமைச்சருக்கு எவ்வளவு பணிகள் இருக்கிறது, அந்த பணிகளை பார்க்கணும் அவரு. Right, next.